ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வேளாங்கண்ணி கிளம்பியாச்சு, பார்க்கலாம். பாருங்கள், ட்ரெயின் ட்ராவல் எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப இயற்கையாக இருக்குது. நல்லா ஸ்நாக்ஸ்னால் தீபாவளி ஸ்நாக்ஸ்னால் வச்சு எடுத்துக்கிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டே போனோம் ட்ரெயினில். நாங்கள் ஒரு ரெண்டு ஃபேமிலிஸ் சேர்ந்து போனோம். எல்லாம் லேடிஸாக தான் போனோம். பாருங்கள் கடைவீதி பாருங்கள். வேளாங்கண்ணி வந்து இறங்கி ஆட்டோ பிடிச்சாச்சு. ஆட்டோவில் ட்ராவல் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துச்சுங்க பசங்க எல்லாம். இது வேணும் அது வேணுங்கிறாங்க. கரெக்டாக வேளாங்கண்ணி நாங்கள் போகும்போது சுவாமி பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக போய் பன்னிரெண்டு மணிக்கு இறங்குனோம். பெல் சவுண்ட் ரொம்ப சூப்பர் வைபாக இருந்துச்சு. எங்களுக்கு போய் இறங்குனோட்டி பெல் சவுண்டு கேட்டோட்டி ரொம்ப மாதாவே எங்களை வரவேற்கிற மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம செம. அப்புறம் கேன்டீன்லாம் வாங்கிட்டு எல்லாம் பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு மாதாவை போய் தரிசனம், மாதாவை பார்த்தாச்சு. பார்த்துட்டு போய் கேன்டீன்லாம் ஏற்றி வச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்து எல்லாம் நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். சூப்பராக நல்லா இருந்துச்சு. நான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் போகிறேன் வேளாங்கண்ணி. எல்லா ஊரும் நிறைய ஊர் போயிருக்கேன். நான் வேளாங்கண்ணி இப்போ தான் போனேன். எல்லாம் அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அங்கே பேக் சைடு மியூசியம் இருக்குன்னாங்க. சரி வாங்கப்பா எல்லாம் மியூசியம் கிளம்பலான்னு மியூசியம் கிளம்புனா அங்கே பூட்டிருச்சு. சாய்ஸ்டி மட்டும் மேலே ஏறிட்டு திரும்ப வந்துட்டாங்க. அப்புறம் ஏசப்பாவை போய் பார்த்தாச்சு. நாங்கள் கரெக்டாக போய் ஏசப்பாவை பார்க்குறோம். பார்த்துட்டு உடனே லாக் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போயிருந்தால் கூட பார்த்துருக்க முடியாது. அதை முடிச்சுட்டு டேரெக்டாக பழைய வேளாங்கண்ணி பாலமித்ரன் சாய்ஸ்டி எல்லாம் இந்த வேண்டுதல் செய்வாங்களாம்ல இந்த இடத்துக்கிட்ட. எனக்கு தெரியாது, நான் இதானே ஃபஸ்ட் டைம். எல்லாம் பிள்ளைங்கன்னா அப்படியே கொஞ்சம் முட்டி போட்டு நடந்துக்கிட்டு ஏஞ்சிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு எப்படியோ நடந்து வந்துட்டாங்க. எங்களை எந்த தொல்லையும் பண்ணலை. தர்ஷன் தான் ஒரே அழுக, கால் வலிக்குது கால் வலிக்குதுன்னு. அப்புறம் அப்படியே நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம். சர்ச் சர்ச்சுன்னா நிறைய இருக்குது சுற்றிலும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சர்ச். ஃபோட்டோஸ் தான் எடுக்க முடியல, அவ்வளோ இருக்குது. இன்னும் சுற்றி பார்த்தா நல்லா ஃபுல் டே சுற்றி பார்த்துருக்கலாம். நாங்கள் காலையில் போயிட்டு ஈவினிங் வந்தாச்சு. பழைய வேளாங்கண்ணி போயாச்சு. போயிட்டு மாதாவை தரிசனம் பண்ணுறதுக்காக உள்ளே போயாச்சு. இதில் ஒரு ஏதோ வரலாறு இருக்காம்ல, அந்த மோர் கொடுக்கும்போது நீ எழுந்திரிச்சு கொடுத்தாதான் நான் வாங்கி சாப்பிடுவேன் நாங்களா மாதா. அந்த ஹேண்டிகேப்டு ஏஞ்சி கொடுத்தோட்டி கால் நல்லா போயிடுச்சான். இது ஒரு கதை இதுக்கு. அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு நேராக பீச்சு. எங்கள் தர்ஷன் பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணுன்னா அப்புறம் கொஞ்ச நேரம் எல்லாம் அங்கே விளாண்டுச்சுங்க. விளையாண்டுட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஹோட்டலுக்கு போனோம். பக்கத்துலேயே தான் ஹோட்டல். எல்லாம் கொஞ்சம் rates one eighty, chicken rice one eighty, எல்லாம் one eighty. Meals fish meals வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு டேரெக்டாக ட்ரெயின் ஏறியாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோர்க்குனா four o'clock evening four o'clock கிளம்பியாச்சு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.